அந்நிய ஜாதி, புறஜாதி என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படி என்று கேட்பீர்கள் என்றால், பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு நிலையை அது குறிக்கிறது. எல்லா ஜனங்களும் ஆண்டவரை விட்டு தூரமாக விலகி அந்நியர்களாக, இந்த தேவனுக்கு அந்நியர்களாக, தேவனுடைய தோட்டத்திற்கு புறம்பாக, தேவனுடைய வீட்டிற்கு வெளியே காணப்பட்டதான ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு தன்னுடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களை, அவர் நியமித்த வழிக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறவர்களை பிரித்தெடுக்கிறதை குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜாதி என்று சொல்லும் பொழுது, பரிசுத்த ஜாதி என்று சொல்லும் போது, பரிசுத்த கூட்டம் என்று சொல்லும் பொழுது, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை போல நீதியுள்ள ஜாதி என்று சொல்லும் பொழுது, அப்படி ஆண்டவர் பிரித்தெடுத்து அவருடைய வழியை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நீதியுள்ள ஜாதி என்று சொல்லி. நீதியுள்ளதான ஜாதி என்று சொல்லும்போது நீதியை செய்கிறவன், நியாயத்தை செய்கிறவன், தேவனுடைய நீதியை ஏற்றுக்கொண்டவன் என்று சொல்லி அர்த்தம். பேதுரு தன்னுடைய நிருபத்துல, ஒன்றாவது நிருபத்துல 2வது அதிகாரம் 9வது வசனத்துல இப்படி சொல்லுகிறார், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பிரித்தெடுக்கப்பட்டதான கூட்டத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார். பிரித்தெடுக்கப்பட்டதான கூட்டம் அதுதான் சபை. பிரித்தெடுக்கப்பட்டதான கூட்டம் அது தேவனை தேவன் என்று ஏற்றுக்கொள்ளும். பிரித்தெடுக்கப்பட்டதான கூட்டம் அது தேவனை தன்னுடைய பிதாவாக ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு கூட்டம். அப்ப அந்த கூட்டத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க வேண்டும். யாரை குறித்து அறிவிக்க வேண்டும், யாரை குறித்து பேச வேண்டும், யாரை குறித்து பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், நம்மை யார் ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தாரோ, அந்தகாரத்தினின்று யார் நம்மை மீட்டெடுத்தாரோ, யார் நம்மை கூப்பிட்டாரோ, யார் நம்மை பிரித்தெடுத்தாரோ, யார் நம்மை பரிசுத்தமாக்கினாரோ, அந்த ஒருவருடைய காரியங்களை அறிவிக்க வேண்டும். அந்த ஒருவரை அறிவிக்க வேண்டும், அதற்கு பேர் சுவிசேஷம். அந்த ஒருவரை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், அதற்கு பேர் பிரசங்கம். ஏன் என்று சொன்னால் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி, அவரை அறிவிக்கும்படி, அவரை காண்பிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அழைக்கப்பட்டவர்களை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அந்த ஒருவராலே, அந்த ஒரு தெய்வத்தாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததியாக காணப்படுறாங்க. அதற்கு முன்பாக வேறு சந்ததி, இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் காணப்படுகிறோம். பரிசுத்த ஜாதியாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்த ஜாதியா இல்லை, ஆனால் பரிசுத்த ஜாதியாக மாற்றப்பட்டிருக்கிறோம் அல்லது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு சொந்தமான ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். அந்த அழைத்தவருக்கு, மீட்டவருக்கு, அந்த தெய்வத்திற்கு இன்றைக்கு சொந்தமானதான ஜனம் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த வசனத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சுவிசேஷம் அடங்கி இருக்கிறது, சகல பிரசங்கங்கள் அடங்கி இருக்கிறது, இந்த தேவன் யார் என்பது அடங்கி இருக்கிறது, நாம் யார் என்பது அடங்கி இருக்கிறது. எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வசனத்துக்குள்ளே காணப்படுது. இயேசு Christ என்கிற ஒருவராலே நாம அழைக்கப்பட்டோம். என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னவர், இளைப்பாறுதல் வேண்டும் என்றால் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னவர், தாகமாய் இருந்தால் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னவர், பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலே பூமியின் எல்லைகளில் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னவர், அந்த ஆண்டவராகிய இயேசு Christ என்கிற ஒருவருடைய புண்ணியங்களை, இருவருடைய, மூவருடைய, பல தெய்வங்களுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நாம் அழைக்கப்படவில்லை. ஆனால் நம்மை அழைத்தவர், விடுதலையாக்கினவர், மீட்டவர் என்கிறவர் ஒருவர் உண்டு என்றால் அவருடைய பெயர் இயேசு Christ. அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக அழைக்கப்பட்டதான நம்மை பார்த்து வேதம் சொல்லுகிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எல்லா கிறிஸ்தவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல, அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த தெய்வத்தை, அழைத்த தெய்வத்தை தெரிந்து கொண்டவர்கள், அழைத்த தெய்வத்தை தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய நாமத்தை அறிந்தவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததி அவர்கள் என்று சொல்லி. அவர்கள் அவருக்கு ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, அவரை ஆராதிக்கிறவர்களாக. ஆசாரிய கூட்டம் என்று சொன்னால் என்ன? ஒரு செய்தியிலே பார்த்தோம் அல்லவா? ஆசாரியர்கள் என்று சொல்லும் போது கூலிக்கு வேலை செய்கிறவர்கள் அல்ல, கடமைக்காக வேலை செய்கிறவர்கள் அல்ல. அவர்கள் அன்பின் நிமித்தமாக, பிரித்தெடுக்கப்பட்டதின் நிமித்தமாக அவர்கள் ஆசாரியர்களாய் காணப்படுகிறார்கள். அப்ப ராஜரீக ஆசாரிய கூட்டமாக என்று சொன்னால் அன்பின் நிமித்தமாக நம்முடைய ஆண்டவருக்கு, நம்மை பிரித்தெடுத்ததான அந்த தெய்வத்திற்கு ஊழியம் செய்கிறவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதிலே காணப்படுது பரிசுத்த ஜாதி என்று சொல்லி. அப்படி பிரிக்கப்பட்டதான ஜனங்களை குறித்து பரிசுத்த ஜாதியும் பிரித்தெடுத்த அந்த தெய்வத்திற்கு சொந்தமான ஆண்டவராகிய இயேசு Christ என்கிறதான தேவனுக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறார்.